வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. தமிழகத்தில் மதியம் 12 மணிக்கு வெளியான மிக முக்கியமான அறிவிப்பு. தமிழகத்தில் இன்று 20 மாவட்டங்கள்ல வெப்ப அலை வீசக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு தற்போது அறிவிப்பு அப்படின்றது வெளியாகி இருக்கிறது. கொடூரமான வெப்ப அலையில் பல்வேறு விதமான வட உள் மாவட்டங்கள் சிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால வந்து கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், பெண்கள், வேலைக்கு போகக்கூடியவர்கள் என எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா உஷார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். குறிப்பா தமிழ்நாடு அரசு எம்ஜிஆர் திரைப்பட கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்புக்கு விண்ணப்பங்களை இன்று முதல், ஓகேங்களா, கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 20ஆம் தேதி வரை பதிவிறக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, ஒரு மாதத்தில் கிரெடிட் கார்டை பயன்படுத்தி ஆன்லைனில் பொருட்கள் வாங்கப்படும் அளவு முதல் முறையாக 1 லட்சம் கோடி ரூபாயை வந்து பாத்தீங்கன்னா கடந்திருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகம், புதுவை உள்ளிட்ட மாநிலங்கள்ல மே 5ஆம் தேதி முதல் மே 8ஆம் தேதி வரையில வந்து பாத்தீங்கன்னா லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, தமிழகம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா அனைத்து கல்லூரிகளிலுமே இனிமேல் சிசிடிவி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இனிமேல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் யார் கட்டடிச்சுட்டு போனாலும் ஆப்பு கன்ஃபார்மு. ஏன்னா புதிய கல்வியாண்டு விரைவில் தமிழகத்தில் தொடங்க உள்ளதன் காரணமாக தமிழகத்தில் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களின் ராகிங் தடுப்பு நடவடிக்கையை எடுக்க அதிகாரிகள் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவிடப்பட்டிருப்பதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, லோக்சபா தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய ரேஷன் ஸ்மார்ட் கார்டுகள் வழங்கக்கூடிய பணி ஜூன் மாதம் முதல் தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஏற்காடு பஸ் விபத்துல நிறைய பேர் வந்து உயிரிழந்தது உங்களுக்கே வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். இந்த ஒரு சூழ்நிலையிலே லோக்சபா தேர்தல் காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள புதிய ரேஷன் கார்டுகளுக்கான பணிகள் தொடங்க பெறக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு, அந்த ஏற்காடு பஸ் விபத்து உயிரிழந்தவர்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தெரிவித்திருப்பதா தகவல்கள். அடுத்த மிக முக்கியமான தலைப்பு செய்தி, தமிழகத்துல வந்து திட்டமிடப்பட்டபடியே 10, 12ஆம் வகுப்பு பொது தேர்வு முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை அபிஷியலா வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. அடுத்த மிக முக்கியமான அறிவிப்பு என்ன அப்படின்னா, பிராட்வே பேருந்து நிலையம் நவீன வசதிகளுடன் கட்டமைக்கப்பட உள்ள நிலையில தற்காலிகமாக தீவுத்திடலுக்கு மாற்ற திட்டமிடப்பட்டிருக்கிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு தலைப்பு செய்தி. தமிழ்நாட்டில் குறிப்பாக வெப்ப அலை வீசும் நேரமாக ஏகப்பட்ட விதமான இடங்கள் ரொம்பவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து ரொம்ப பி சேஃபா இருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி.